ஜெபத்தை கேட்பவராம், பதிலை தருபவராம் இரட்சகர் இயேசுவின் நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் சங்கீதம் நூற்றி இரண்டு பதினாறு. திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். எனக்கு அன்பானவர்களே, திக்கற்று உதவியற்று ஏழைகளின் ஜெபத்தையும், பரதேசியாய் இருக்கும் பிள்ளைகளின் ஜெபத்தை, விதவைகளின் ஜெபத்தை, பெற்றோர்களை இழந்து அனாதையாய் வாழும் திக்கற்ற பிள்ளைகளின் ஜெபத்தை, சிலருக்கு தாய் இல்லை தந்தை உண்டு, சிலருக்கு தந்தை இல்லை தாய் உண்டு, சிலருக்கு இருவரும் இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் ஒன்றுதான், ஒரு பயனும் இல்லை. திக்கற்று எல்லாம் இருந்தும் அனாதையாய் வாழ்கிறேன் என்பவர்களின் ஜெபத்தை கர்த்தர் ஒரு நாளும் அலட்சியம் பண்ணவே மாட்டார். ஒடுக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையும் திக்கற்ற பிள்ளைகளின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் கர்த்தரே முன்னின்று அதற்கான யுத்தத்தை கர்த்தர் செய்வார். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று. ஆம், சொந்த பந்தங்கள் நம்மை மறக்கலாம், எல்லாராலும் நம் மறக்கப்பட்டு போகலாம். மனிதர்களிடத்தில் நம் குறைகளை கஷ்டங்களை சொல்லி என்ன பயன்? இதனால் நாம் மேலும் காயப்பட்டதுதான் மிச்சம். அன்புக்குரியவர்களே, நமக்காக ஒருவர் இருக்கிறார், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒடுக்கப்படுகிறவர்களின் சுதந்திரமாம், அடிமை சங்கிலியை உடைத்தெறிந்த விடுதலை நாயகனாம், ஏழைகளின் விடுவெள்ளியாம், திக்கற்ற பிள்ளைகளின் சகாயராம், விதவை தாய்மார்களின் ஆதரவாய், தந்தைக்கு தந்தையாய் தாய்க்கு தாயாய் இருந்து நம்மை மரண பரியந்தம் வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். ஒரு நாளும் ஒருபோதும் நம் ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் நாம் கேட்டதை நிச்சயம் தருவார். நம்முடைய விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார், புறம்பே தள்ள மாட்டார். எப்போது நம்மோடு இருந்து கிருபையாய் அதிசயமாய் நடத்துவார். நம்மை காண்பவர், காப்பவர், நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென்.